ஒரு ஊரில் ரவி என்ற சிறுவன் இருந்தான். அவனுக்கு தினமும் பள்ளிக்கு நடந்து போக வேண்டும். போகும் வழியில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதை பார்க்கவே பயமாக இருக்கும். ஒரு நாள் ரவி மரத்தைக் கடக்கும்போது அங்கிருந்த ஒரு குட்டிக்குருவி தரையில் கிடப்பதை பார்த்தான். அதன் சிறகில் லேசான காயம் இருந்தது. ரவி பயந்தாலும் குனிந்து அந்த குருவியை கையில் எடுத்தான். வீட்டிற்கு வந்ததும் தன் அம்மாவிடம் சொல்லி குருவிக்கு முதலுதவி செய்து ஒரு பெட்டியில் வைத்தான். தினமும் பள்ளிக்குச் செல்லும் முன் அதற்கு தண்ணீர் வைப்பதும் தானியங்கள் கொடுப்பதும் அவன் வேலையானது. சில நாட்களுக்குப் பிறகு குருவியின் காயம் மாறிவிட்டது. அது சந்தோஷமாக பறந்து போகும் நாள் வந்தது. ரவி பெட்டியை திறக்க குருவி ஒரு வினாடி ரவியின் தோளில் அமர்ந்து அவனது கன்னத்தை மென்மையாக கொத்திவிட்டு கிச் கிச் என்று சத்தம் எழுப்பிவிட்டு பறந்து சென்றது. ரவிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அன்று முதல் ஆலமரத்தை கடந்து செல்லும்போது அவனுக்கு பயமில்லை, மாறாக ஒரு நட்புணர்வுதான் வந்தது. நீதி: சிறு உயிர்களுக்கு நாம் காட்டும் அன்பும் கருணையும் நமக்கு தைரியத்தையும் மகிழ்ச்சியையும் தரும்.